அனைவருக்கும் வணக்கம். சில பேர்லாம் வந்து நம்ம ரொம்ப அதிகமாக நேசிச்சிருப்போம். அதுக்கப்புறம் அவங்க பார்த்து அவங்களோட செயல்களை பார்த்து என்னடா இப்படி ஒரு பிறவியாடா, இது இப்படிலாம் வந்து வாழணுமாடா, இதெல்லாம் என்ன ஒரு பொழப்பாடா இதெல்லாம் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து வெந்திருப்போம். இது போலதான் வந்து அண்ணன் சீமான் அவர்களும் சரி, இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கிற பல பேரும் சரி, ஐயா கருணாநிதி அவர்களை கூட வந்து முன்னாடி வந்து நேசிச்சுட்டு இருந்தோம். நான் உட்பட நீங்கள் உட்பட பல பேரும் நேசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அந்த 2009 அந்த இறுதி யுத்தம் வந்துச்சு பாருங்க, அந்த இடத்துல இங்க இருக்கிற இந்த அரசியல்வாதிகள் செய்த அந்த ஒரு நாடகத்தனத்தை பார்த்துட்டு தான் நல்ல ஒரு அரசியல்னா என்ன, இந்த அரசியல் எப்படி எதிர்கால தலைமுறைக்கு இருக்கணும், தமிழகம் எப்படியெல்லாம் வந்து தோற்கடிக்கப்பட்டது, எப்படிலாம் ஏமாற்றப்பட்டது அப்படிங்கிறத நமக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக என்னமோ தெரில, மாவீரர்களின் மூச்சு காற்று அண்ணன் சீமான் அவர்களை நமக்கு வந்து அனுப்பியிருக்கு அப்படிதான் நான் நம்புறேன். ஏன்னா பல பேரை வந்து நம்ம பார்த்தோம்ல, பார்த்து வந்து இவர்களை நம்பணும். இந்த ஊதா சட்டை போட்டு வந்த அந்த முறுக்கு மீசை அப்படி மிட்டுக்கூட முறுக்கணும்னு நான்லாம் வந்து நினைச்சேன். அண்ணன் தான் வந்து அந்த மீசை எந்த அளவு வந்து நிமிர்ந்து நிற்குதோ அது போல வந்து அந்த சமூகம் அந்த இனம் வந்து நமக்காக வந்து நிமிர்ந்து நின்றுடும் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்காகலாம் வந்து நான் ரொம்ப நாள் நான்லாம் போயிருக்கிறேன். இதுல இருக்கிற பல பேர் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை ரொம்ப நேசிக்கிற பல பேர் இருந்தாங்க, இருக்கிறாங்க. ஆனா அந்த நேசம்ங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலையை இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்குது. இவர் செய்கிற அந்த ஒரு மோசடித்தனமால எதுக்கு வந்து இவரை போய் நம்ம நேசிட்டோமே அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஒரு வெக்கப்பட வேண்டியதா இருக்குதுங்கிறது தாங்க நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு 2 சீட்டு ஐயா கருணாநிதி என்ன செய்தாரோ 2009ல, அதாவது நமது இனம் வந்து அழிக்கப்பட்ட போது, கொன்று ஒழிக்கப்பட்ட போது ஐயா கருணாநிதி என்ன செய்தாரோ அதுக்கு சற்றும் குறைச்சல் இல்லாம அன்னைக்கு வந்து முட்டு கொடுத்தவர் தான் இவர். அது அடுத்தது அது வந்து பல பேருக்கு தெரியும். சாதாரண முதலமைச்சரால் என்ன செய்ய முடியும் பாரு, அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் வந்து எப்படி அவரால் வந்து எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு கூட வந்து சில இடத்துல வந்து பதிவு பண்ணுவாரு. இது போல வந்து முரண்கள் இருந்தாலும் கூட அப்போ வந்து இவரோட முட்டுகள் வந்து நமக்கு சரியா தெரியாம போயிடுச்சு. ஆனா அன்னைக்கு அவர் எப்படி வந்து தன் பேரன்களுக்காகவும் தன் அமைச்சர்களுக்காகவும் போய் வந்து அங்க மத்திய அமைச்சரவையில சீட்டு வாங்கிட்டு எப்படி ஒரு பேரம் பேசிக்கிட்டு இருந்தாரோ அதே போலதான் இன்னைக்கு அதிக சீட்லாம் இல்லைங்க, 6 எம்எல்ஏ சீட்டு, ஒரு 2 எம்பி சீட்டு, அதான் அதுக்கு வந்து இவரு இது போல வந்து ஒரு அட்டூழியங்கள், இது போல ஒரு அக்கிரமமான வார்த்தைகள் இவர் வாயிலிருந்து வரும் அப்படிங்கறது வந்து நான் நினைச்ச பார்க்கல. ஆனா இப்ப என்ன தோணுதுன்னு பார்த்தா, என் தம்பிங்க பல பேர் அதுல இருக்கிறாங்க இல்ல, அவர்களை வந்து இவர் வந்து அவங்களோட நம்பிக்கைய என்னை வந்து எப்படி நேசிச்ச என்ன நம்மள மாதிரி ஆட்களை வந்து எப்படி இவரோட அந்த ஒரு பிம்பம் வந்து உடஞ்சிருச்சோ அது போல வந்து கூடிய விரைவில் தம்பிகளுக்கும் அவரோட முகம் வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா எழுச்சி தமிழர்னோட எல்லாம் எந்திரிக்கிறான், பயங்கரமா பேசுறான், பயங்கரமா அவருக்கா உயிரை கொடுக்க வந்து தம்பிகள் தயாரா இருக்கிறாங்க. ஆனா அவர்களை வந்து ஒட்டு மொத்தமா காயடிக்கிற வேலையை, ஏமாற்றுற வேலையை அண்ணன் திருமாவளவன் அவர்களும் செய்துட்டு இருக்கிறாங்க. 13 நாள் போராட்டங்க.
இதை மனசாட்சி உள்ள அத்தனை பேருமே தூய்மை பணியாளர்கள் 13 நாள் போராட்டத்தை அத்தனை பேருமே ஆதரிச்சாங்க. ஆனா அந்த வலிமையை யார் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் வந்து இந்த இடத்துல சரியா நிக்காதனால, ஏன் எதிர்கட்சி கூட சரியா நிக்கல இந்த இடத்துல, ஏன் எதிர்கட்சி நிக்கல அப்படின்னு பார்த்தா அவங்க தான் வந்து 2020 வந்து அந்த தனியார் மயமாக்கலுக்கு இந்த பணியாளர்களை குத்தகைக்கு வச்சு, இந்த குத்தகைன்னு சொல்லலாம், இல்லை வித்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம், இல்லை அடகு வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அது போல வந்து பண்ணதே அவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் எப்படி அவங்க எப்படி மீட்பாங்க அப்படின்னு பார்த்தா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா பல பேர் மனசாட்சி உள்ள நடிகைகள் மேற்கொண்டு சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் வந்து இந்த இடத்துல நின்னாங்க. அன்னைக்கு எப்படி அண்ணன் திருமாவளவன் வந்து ஐயாவுக்கு வந்து முட்டு கொடுத்தாரோ ஐயா கலைஞர் அவர்களுக்கு, அதே போல பரம்பரை பரம்பரையா எந்த பரம்பரைக்கு அடிமையா நம்ம இருக்கக்கூடாதுன்னு அண்ணன் மன்னிக்கணும், எந்த பரம்பரைக்கு வந்து அடிமையா இருக்கக்கூடாது, கொத்தடிமை முறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளாம் வந்து நினைச்சுக்கிட்டு நம்மளாம் வந்து நினைக்கிறதோடு இல்லாம அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோமோ அது திருப்பி போய் அதிலேயே போய் உட்கார்ற மாதிரி. முன்னாடியே அவருக்கு இருந்தாரு ஐயா வைகோ அவர்கள் சொன்ன மாட்டான், எப்படி நான் ஐயா கலைஞருக்கு அவர்களுக்கு இருந்தனோ துணையாக, அதே போல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதே போலதான் இவர் என்ன செய்யறாரு, அவருக்கு இருந்தாரு, அவருக்கு இருந்த சமயத்துல கூட இவருக்கு வந்து இந்த அளவு வந்து இவர் வந்து பெருசா கவனிக்கல அப்படிங்கிறப்ப நினைச்சாரோ என்னமோ தெரியல. என்ன செய்யறாரு இப்ப 2 MP சீட்டு தாங்க, அதுவும் சொந்த சின்னத்துல. அதுக்கப்புறம் இவர் கொடுக்குற முட்டுலாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப யாராலையும் வந்து சகிச்சுக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அண்ணன் சங்க தமிழன்லாம் எப்படிதான் சகிச்சுக்கிட்டாங்க இருக்கிறாரு அப்படின்றது தெரியல. கூடிய சீக்கிரம் வந்து எல்லாமே வெளிப்பட்டுடும். ஏன்னா இவரு அந்த முட்டுங்கிறத பகிரங்கமா வெளியில தெரியும் சொல்றாரு பாருங்க. அந்த போராட்டத்துக்கு ஆதரவா நின்று இவர் தான் அந்த போராட்டத்தை ஆதரவா நின்னுங்கிறதோட இவர் தான் முன்னெடுத்திருக்கணும். ஆனா அங்க வந்து நம்மளோட உறவுகள், சகோதரிகள், பல வழக்கறிஞர்கள், பல பேர் அன்னட கட்சிகள் அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அடுத்த வேலைக்கு சோறு இருக்காது சார், அவங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அந்த அக்காவுக்கு பல பேருக்கு வந்து அடுத்தது வந்து இப்போ புருஷன்கள்லாம் கிடையாது அங்க ஊர்ல வீட்டுல. ஏன்னா இவர்களோட புனிதமான அந்த சரக்கு இருக்குல்ல, அந்த சரக்கை குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்க. பல பேர் செத்து போயிருக்கிறாங்க. அது பல பேட்டிகளை நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஆனா அவர்களுக்கு துணையா இல்லாம மது குடிச்சு செத்து போயிட்டாங்களா, அங்க கள்ள சாராயம் விற்கப்பட்டதா, ஒண்ணு அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு மாநாடு ஒண்ணு போட வேண்டியது போட்டு இந்தியா முழுவதும் மது ஒழிக்கணும், அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டாடணும். சரிங்க, சரி சாதிய வரி கணக்கெடுப்பு எடுக்கணும், ஒண்ணு அண்ணன் வந்துட வேண்டியது, அது வந்து இந்தியா முழுவதும் எடுக்கணும், அதான் சரியாக இருக்கும். என்னது இதெல்லாம்? சரி, இப்ப வந்து அந்த பணியாளர்கள் நிரந்தரப்படுத்துங்க, பணி நிரந்தரப்படுத்துங்க, எங்களுக்கு வந்து அரசு உத்தியோகம் கொடுங்க, நீங்க வந்து வாக்குறுதியில கொடுத்துருந்தீங்க அப்படின்னு தானே சொல்லி கேட்கறாங்க. அது உங்கள்கிட்ட அந்த மேனிஃபெஸ்டோ அதுதான் உங்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் இருக்கும்ல, இல்லைன்னா சொல்லுங்க நாங்க அனுப்பி விடுறோம். அதில் சொல்லியிருக்கிறாங்கல்ல, 10வது படித்த பிள்ளைகளுக்கு இல்லை அதுக்கு மேலே வந்து அரசு உத்தியோகமே நாங்கள் தருவோம், அங்கே வந்து ஊராட்சி மன்றம், இந்த மாநகராட்சி நகராட்சியெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு திடீர்னு இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அரசு உத்தியோகம் தருவோம், இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, அதில் இருக்கே.
உடனே இவர் வந்து சேகர் பாபு, அதாவது ஒருத்தன் இந்த நான்லாம் வந்து ரஜினி ரசிகர்னாலாம் ஆரம்பத்துல வந்து ரொம்ப கெட்ட பையனா ரஜினி இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் தன்னோட பக்குவத்தை வந்து வளர்த்துக்கணும். அவன் தான் மனுஷன். அதை விட்டுட்டு அன்னைக்கு நான் வந்து வேற மாதிரி ரவுடியா இருந்தேன், இன்னைக்கு வந்து நான் வந்து அமைச்சர்ல ரவுடியா இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, மக்கள் அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மக்களின் மனசாட்சி வந்து உழுக்க ஆரம்பிச்சிடும். இவர் சொல்றாரு அண்ணன் திருமாவளவன், அந்த மக்கள் போராட்டத்தை அதை எப்படின்னா எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்றதுக்கு தான் வந்து மறுநாள் டிராமா போட்டது, காவல்துறையை வச்சு வந்து அவங்க அடக்குமுறை பண்ணது. காவலர்கள் வந்து நம்ம சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. இதே காவலர்கள் உங்களுக்கு இந்த அளவு செய்யறாங்கும் போது நாம் தமிழர் கட்சி அமைஞ்சு அண்ணன் சீமான் அவர்களின் ஆட்சி அமைஞ்சு எங்களை போல ஆட்கள்லாம் இந்த இடத்துல நாங்க நிற்கும் போது எங்களுக்கு எந்த அளவு உண்மையா இருப்பாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம்லாம் வந்து சரிஞ்சு போயிருந்திருக்கு. இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த 2026 கிட்ட வந்துருச்சு. திமுகவின் நாட்கள் வந்து என்ன படுது, இவங்க கூட்டணி கணக்கை போட்டு அப்படியே வந்து நம்மளாம் கூட்டணியில எந்த இதுவும் கிடையாது. இடையில பேசும்போது அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, எங்களுக்கு வந்து சண்டைலாம் வருங்க, எங்க கொடியெல்லாம் வந்து வைக்க வேணாம்பாங்க. ஆனா அப்படி இருந்தாலும் நாங்களாம் வந்து பிரிய மாட்டாங்க. இதுக்கு பேர் வந்து என்ன தெரியுமா, திமிரி எழு இதெல்லாம் கிடையாது, திருப்பி அடி இதெல்லாம் கிடையாது. இதுக்கு பேர் வந்து அதான், எது செய்தாலும் நான் அதான் இருப்பேன் அப்படின்னா. ஒரு காலத்துல நம் முன்னோர்கள் ஆண்டான் அடிமையா இருந்து 5 ரூபா 5 காசு, அதான் அப்பெல்லாம் வந்து 50 காசு போல, 50 காசு 1 ரூபான்னு வாங்கினதுக்கும் இன்னைக்கு 2 சீட்டு கொடு. முன்னாடி என்ன செய்வாங்க, தீபாவளி பொங்கலுக்கு அந்த சீர்வரிசை இடம் கொடுப்பாங்க. அந்த எந்த வீட்டுல வேலை பார்க்குறாங்களோ, எந்த வீட்டுல பண்ணை இருக்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு வந்து வேலை பார்ப்பாங்க. அவங்க வந்து அந்த சீர்வரிசை இடம் கொடுப்பாங்க. புருஷன் முன்னாடி வந்து ஜாக்கெட்டு, புடவை, அவங்களுக்கு தேவையான துணிமணிகள், அந்த பணங்க, அதே போல வந்து ஸ்வீட்ஸு, அது இந்த பொங்கலுக்குன்னு வந்துதுன்னா அந்த கரும்பு இதெல்லாம் தருவாங்க. இப்போ அதே தாங்க இப்போ நவீனமாகி என்ன ஆயிடுது, 2 சீட்டு, 4 சீட்டு, 3 சீட்டு, இது போல ஒரு 6 சீட்டு, ஒரு எம்பி சீட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு பிறந்த நாள் வந்துச்சா, முன்னாடி வந்து மாநாடு மயிலாடெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாதிரி இப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இப்போ அவங்க பிறந்த நாள்லாம் வந்து எழுச்சி தமிழரின் எழுச்சி நாள், எழுச்சி நாள் அப்படின்லாம் சொல்லி கொண்டாடிக்கிட்டு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது முத நாள் இப்படி இருக்கு. இந்த மக்களை வந்து ஒடுக்கி அந்த போராட்டத்தை வந்து முடிச்சிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த முடிச்சிட்டான், அதான் முடிச்சிட்டாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்ததோட முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து வேஷம் போடுறாங்க. அந்த போர்டை எப்படி வைக்கணும்னு கூட தெரியாம திருப்பி கூட வச்சுக்கிட்டு அந்த மக்களை வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டிக்கிட்டு வேஷம் போடுறாங்க. ஏன்னா இவங்க வந்து ஏற்கனவே இந்த இவர் நம்ம சவுக்கு சங்கர் வீட்டுலன்னு நினைக்கிறேன், சவுக்கு சங்கர் வீட்லயே வந்து மலங்களுக்கு ஊற்றி விடுறதுக்கெல்லாம் வந்து ஒரு டீம் ஒன்று போச்சு. அது போல ஒரு டீமா கூட இருக்கலாம்ல, ஏன்னா இருக்கலாம், இதுக்கு முன்னாடி இருந்த அந்த இது இருக்குல்ல, அதான் நம்ம வந்து ட்ராக் ரெக்கார்டு தான் நம்ம வந்து பார்த்து சொல்றோம். அப்படிங்கும்போது ஏற்கனவே 2009 எப்படி இங்க இருந்து மத்திய அரசுல போய் மத்திய அமைச்சரவையில சீட்டு வாங்கிட்டு பதவிகள் வாங்கிட்டு எப்படி அங்கிருந்து வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்னாரோ, ஒரு தெருவில் பறை இசை இசைச்சா மறு தெருவில் மங்கள இசை இசைக்க தானே செய்யும், இதுக்கு என்ன செய்யறது எப்படின்னு அவர் எப்படி சொன்னாரோ அதே போல சின்ன கருணாநிதி இப்போ அப்படிதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அண்ணன் சின்ன கருணாநிதி ஐயா, நம்ம அண்ணன், இப்போ ஐயான்னு கூட சொல்லலாம், ஏன்னா வந்து ஐயா மாதிரி ஆயிட்டார் இல்லையா? அதனால வந்து ஐயா திருமாவளவன் அவர்கள் இப்போ வந்து இந்த போராட்டத்து மூலியமா அந்த மக்கள் வந்து பணி நிரந்தரம் வந்து கேட்குறாங்க. இந்த பணி நிரந்தரங்கிறது வந்து ஏற்புடையது கிடையாது, ஆண்டாண்டு காலமா வந்து அடிமையா இருக்கிறதுக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நம்ம வந்து இல்லைங்க நீங்க சொல்றதெல்லாம் தப்பு, இதை வந்து எல்லா இடத்துலையுமே கேட்குறாங்க, இன்னைக்கு மேற்கொண்டு இபியில மேற்கொண்டு பணி நிரந்தரம் கேட்குறாங்க, அந்த ஒப்பந்த ஊழியர்களா இருந்தவங்க பல இடங்கள்லையும் பல துறைகள்லையும் பணி நிரந்தரம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம்னு நினைச்சிட்டு வந்தா, அதுக்கு முன்னாடி அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற உண்மையிலே கொஞ்சம் ஒரு அளவுக்குனாச்சும் ஒரு மனசாட்சி உள்ள ஒரு ஆள், நம்மளாம் மதிக்கக்கூடிய ஒரு ஐயா வந்து சண்முகம் அவர்கள் இருக்காங்களா சிபிஎம், அவரை வந்து அழகா வந்து சொல்லிட்டாப்புல, ஏங்க இது எப்படிங்க ஆகும், எனக்கு தெரிஞ்சவங்களே இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா அம்மா இந்த இதுல வேலையில இருந்தாங்க, இந்த தூய்மை பணியாளராக இருந்தாங்க, அந்த தூய்மை பணியாளர் வேலையில இருந்து அந்த பொண்ணை படிக்க வச்சாங்க, இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து ஒரு வேலைக்கு போய் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது எப்படி தெரியுமா இருந்துச்சு, ஒரு படத்துல டப்பு டப்பு டப்புன்னு அடிப்பாங்கல்ல அது போல தோணுச்சு. இதுதான் இப்போ இவங்க வந்து நாங்க வந்து பரம்பரை பரம்பரை நாங்க வந்து அடிமையா இருக்கோம்னு சொல்லல, எந்த துறையிலையும் யாரும் அப்படிலாம் சொல்லல, அப்படிலாம் இருங்கன்னு சொல்லல. இது ஒரு அரசு பணியாளரை நீங்க வந்து அரசு பணி நியமனம் செய்யணும், பணிக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டப்பூர்வமா கேட்கறத எவ்வளவு அழகா வந்து ஒரு ட்விஸ்ட் அடிச்சு கொண்டு போறாரு பாத்தீங்களா? இதுதான் வந்து முட்டுல முரட்டு முட்டு, இது திருமா முட்டு. இந்த முட்டெல்லாம் உடைக்கணும்னு வச்சுக்கோங்க, அண்ணன் சீமான் தாங்க சரி. நாங்க வந்து சாதிய கட்சியில இல்ல, நாங்கெல்லாம் வந்து பொது மக்களுக்காக வந்து பொது அரசியல்ல வந்து நாங்கெல்லாம் கலந்துட்டோம் அப்படி இப்படிலாம் பேசிட்டு எப்போ வந்து அந்த வில்லு அம்பு சின்னத்துல, அந்த வில்லு சின்னம் அதை அந்த அம்பு சின்னத்துல முத முத தேர்தல் நின்னாரோ அதுக்கப்புறம் அவரோட அந்த பார்வைகள் அந்த செயல்பாடுகள் எல்லாமே மாறுது. இப்ப இவங்க சரியில்லைம்பாங்க திமுகவை, அண்ணா திமுக வேணாம்பாரு, திடீர்னு வந்து மக்கள் நல கூட்டணிம்பாரு, திடீர்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் திமுக மாதிரி ஒரு கட்சி இல்லைங்கிறாரு. அப்ப இவரை வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியதா இருக்குது, இவரை நம்ம வந்து புறக்கணிக்கணும். ஏன் புறக்கணிக்கணும்னா நம்மளோட சனத்தை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா அண்ணன் சீமானை ஆதரிக்கணும், நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கணும். ஏன்னா பட்டியல் இனதும் வெளியேற்றம் ரைட்டு சரியானது. பல ஆண்டுகளா மக்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க, பல ஆண்டுகளா. அண்ணன் சீமான் தான் வந்து எடுத்தாருன்னு சொல்ற அளவுக்கு நான் வந்து திருமாவளவன் கட்சியில இருந்து வரல, பல ஆண்டுகளா போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு அண்ணன் சீமானும் முன்னெடுத்து அந்த இடத்துல வந்து நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன், உன் மகனா நான் நிக்கிறேன், உன் அண்ணனா நான் நிக்கிறேன், உன் தம்பியா நான் நிக்கிறேன், உன் உறவா நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே நிக்கிறாரு. அங்க நின்னுட்டு அடுத்தது என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மேய்ச்சல் நிலங்கள் இல்லை, யாருக்கும் தரல அப்படின்னா என்னன்னு கூட தெரியல. இன்னைக்குதான் அந்த மேய்ச்சல் நிலம்ங்கிறது பேச்சுல வந்து பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிலாம் இருக்காப்பா அப்படிலாம் வந்து கேட்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருக்கு. அந்த அந்த ஒரு மாட்டுக்காகவும் அந்த மக்களுக்காகவும் மேய்ச்சல் நிலம் வேண்டி அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளை வந்து கல் இறக்கும் போராட்டம். ஏன்டா கல் இறக்கும் போராட்டம் அப்படின்னா எல்லாரையும் வா வா போய் கல்லுக்குடி, எல்லாரும் போய் மரம் ஏறு அப்படிலாம் சொல்லல. அண்ணன் வன்னியரசை வந்து அதை வேற மாதிரி மாத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படிலாம் யாரையும் சொல்லல.
இது பனை தொழில் இருக்கும், இது வந்து அப்படி குடிச்சுதான் ஆகணும் போல இருந்துச்சுன்னா இதை குடிச்சா உனக்கு கெடுதல் கிடையாது. இதுதான் இங்க சொல்றது. அந்த மக்களுக்கு வந்து ஒரு நிலத்தடி நீர் வந்து எல்லா மக்களுக்குமே பயன்படுற நிலத்தடி நீர் வந்து சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு மரம் பனை மரம். பனைங்கிறது வந்து கல்பக விருட்சம் அப்படின்னு சொல்லி கூட வந்து ஆன்மீகத்தெல்லாம் சொல்றாங்க. அப்படிங்கிறதெல்லாம் நிறைய படிச்சு அதை வந்து எடுத்து முன்னோர்கள் தமிழர்கள் எதுக்காக வந்து அந்த வயலுக்கு நடுப்புற, அதாவது இந்த ஒரு ஒரு வயலும் இருக்குன்னா அதுக்கு முதல்ல வரப்புல பனை மரத்தை நட்டு வைப்பாங்க. அதெல்லாம் வந்து அண்ணன் சீமானுக்கு தெரியுது. அதனால வந்து தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அதோட சும்மா இருந்து எங்கேயும் அடிமையா இருக்கிறதோட அடிமை விலங்கு உடைக்கணும்னு தலைவர்கிட்ட அந்த கத்துக்கிட்ட பாடத்தை எடுத்துட்டு வந்ததுனால அதை அப்படியே முழுசா வச்சுக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் நிற்கிறாங்க. அதே போலதான் இந்த சாதி அந்த சாதின்லாம் இல்லை, இந்த கோணார்கள் கோட்டை இது, அதுதான் உண்மை அப்படிங்கிறத யார் பேசியிருக்கணும்? இங்கே இருக்கிற இவர் முட்டு கொடுக்கிற ஐயா கருணாநிதியின் மகன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் பேசியிருக்கணும். ஆனா அவர் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. எதுக்கு? ஏன் தமிழர்கள் கோட்டை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஏதோ ஒரு ஆய்வுல கூட வந்திருக்கலாங்க. ஆனா அப்படி வந்திருந்தா உண்மையிலேயே நாங்க வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிக்கிறோம், தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை நாங்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த திமுக என்ன செய்திருக்கணும்? இல்லைங்க இது வந்து வரலாற்று பிழையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கணும். ஆனா அப்படி இல்லாம வாழ்த்து தெரிவிக்குது. அப்ப செஞ்சிக்கோட்டைக்கு வாழ்த்து தெரிவிக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, இவங்களுக்கு வந்து இவங்களை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, தமிழர் கலை இலக்கியம் பண்பாடு மரபு எல்லாமே வந்து இங்க மரணித்து போய்விட்டோம். அப்ப என்ன செய்யணும்னா அண்ணன் சீமான் தான் சரி. ஏன் சரி? இது போல அனைத்து தளங்களையும் நிற்கிறாரு, மக்களுக்காக நிற்கிறாரு, மண்ணுக்காக நிற்கிறாரு, மாட்டை காக்க நிற்கிறாரு, இந்த நாட்டை காக்க நிற்கிறாரு. அப்ப அவருக்கு 2026ல பல பேர் இன்னைக்கு வந்து நெருங்கி வந்துட்டீங்க. அந்த நேரத்துல சிந்திச்சு சரியா இப்பயே சிந்திச்சிருக்க. அப்ப சரியா அந்த இது எங்க இருக்கு, அந்த சின்னம், விவசாய சின்னம், கலப்பையோட ஒருத்தன் இருப்பானே, நம்ம இந்த முகத்தை எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கே, நம்ம அண்ணன்டா நம்ம தம்பிடா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனாவது இடத்துல இருந்தாலும் சரி விவசாய சின்னத்துக்கு ஒரு ஓட்டை போட்டு நாம் தமிழர் கட்சியை ஆட்சியை கொண்டு வாங்க. நம்ம ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வந்துருமாலாம் நினைக்காதீங்க. பல பேர் ஓட்டு போட்டு நம்மளோட ஓட்டுனாலதான் இன்னைக்கு வந்து பல பேர் வந்து ஓட்டாண்டி இருந்தவங்களாம் இன்னைக்கு வந்து நாட்டாண்டுகிட்டு இருக்கிறான். அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மக்கள் 2026ல இந்த பெரிய கருணாநிதிக்கு சிசியன் சின்ன கருணாநிதி எந்த கூட்டணி ஆதரிச்சாலும் சரி சாமி, அந்த கூட்டணியை வீழ்த்துறோம் சாமி நம்ம. அதுக்குன்னு வந்து நம்ம வந்து பிஜேபி ஆளு இவர்கள் அப்படிலாம் சொல்றதுக்கு எவனுக்கும் தகுதி கிடையாது. ஏன்னா எங்களை மாதிரி ஒருத்தர் நேர்மையான இந்த மண்ணில் எவனும் கிடையாது. அதனால எவன் சொல்றதுக்கும் நாங்கள் வந்து அங்க காது கொடுக்க கூட தயாரா இல்லை. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குறைக்கும்னாரு ஐயா வைரமுத்து. அப்படிதான் நாங்கள் வந்து நினைச்சிட்டு இருக்கோம். அவங்கள இக்னோர் பண்ணிட்டு போறோம். என் தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயத்தை சிதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்றோம். நாம் தமிழர் கட்சி வெல்லுது. அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆகிறாரு, ஆக்கணும், கொண்டு போய் சேருங்க எல்லாத்தையும். நன்றி, வணக்கம்.